கோவில்பாளையம் அருகே திருட்டு வழக்கில் பிடிபட்ட குற்றவாளிகள் தப்ப முயன்று பள்ளத்தில் விழுந்து மாவுக்கட்டு வாங்கிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள கோவில்பாளையத்தில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற கொள்ளை சம்பவத்தில் மொத்தம் ஒன்பது பேர் ஈடுபட்டதாக தெரிய வந்தது. இதனையடுத்து கோவில்பாளையம் போலீசார் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாக ஆறு பேரை ஏற்கனவே கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய ரவீந்திரன், நந்தகுமார், சிராஜுதீன் ஆகிய மூன்று பேர் மட்டும் போலீசார் வருவதை அறிந்து அங்கிருந்து சிம்லாவுக்கு தப்பி சென்றுள்ளனர். இதனையடுத்து கோவில்பாளையம் போலீசார் தொடர்ந்து கண்காணித்து சிம்லா வரை சென்று அந்த மூன்று குற்றவாளிகளையும் கைது செய்து கோவில்பாளையம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ரவீந்திரன் மற்றும் நந்தகுமார் ஆகியோர் கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய ஆயுதங்களை ஒரு இடத்தில் மறைத்து வைத்திருப்பதாக கூறியதால் அதனை எடுப்பதற்காக போலீசார் அங்கு அழைத்து சென்றனர். அப்பொழுது இருவரும் அங்கிருந்து தப்பி ஓட முயற்சி செய்து அருகிலிருந்த பள்ளத்தில் விழுந்துள்ளனர். இதில் அவர்கள் இருவருக்கும் காலில் முறிவு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் கோவில்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் சிகிச்சை முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய கோவில்பாளையம் போலீசார் ரவீந்திரன், நந்தகுமார் மற்றும் சிராஜுதீன் ஆகிய மூவரையும் சிறையில் அடைத்தனர்.